ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இன்று நீ நினைப்பது நிச்சயமாக நடக்கும். இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. என் வாக்கு நிச்சயமாக இன்று பலிக்கும் தங்கமே. என் செல்வமே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு போராட்டமும் உன்னை மென்மேலும் சரியான படியும் வலிமை பெற்றவராகவும் மாற்றும். எப்படி தெரியுமா? ஒரு கருங்கல்லை கடினமான முறையில் செதுக்குவதால் அது ஒரு தெய்வீக சிலையாக மாறுகிறதே, அதை போன்றுதான் கடினமாக செதுக்குவதை தாங்காமல் உடைந்து விட்டால் அது தெய்வீக சிலையாக மாற முடியாது. எனவே நீ கடினமான சூழ்நிலைக்கு நன்றி கூறத்தான் வேண்டும். அதுதான் எப்போதும் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். பகல் கனவு பலிக்கும் என்று படுத்துக்கொண்டே கனவு காணக்கூடாது நீ. அதனால் தான் எச்சரிக்கை செய்கிறேன். உன் முருகன் உன்னிடத்தில் இதை பற்றித்தான் பேச வந்தேன். முழித்து கொண்டு முயற்சித்தால் மட்டும் உன்னால் நிச்சயம் ஜெயிக்க முடியும். நீ நினைக்கும் காரியத்தை அடைய முடியும். நீ சரித்திரம் படைக்க ஜாம்பவனாக இருக்க தேவையில்லை. நீ பெரும் அவமானத்தை சேகரித்தாலே போதுமானது. பயப்படாதே, கலங்காதே. உன்னிடத்தில் உன் முருகன் நான் இருக்கிறேன். நீ வாழ்க்கை நடத்தும் வேளையில் உன்னோடு வருபவர்களையும் யாரையும் சாதாரணமாக நினைத்து பேசிவிடாதே. ஏன்னா இணைக்கவும் தெரியும், பிரிக்கவும் முடியும். அப்படிப்பட்ட கொண்டது ஊசி மட்டுமல்ல, உன்னிடம் இருந்து கக்கப்படும் ஒவ்வொரு வார்த்தைகளும் தான். நீ வாழ்க்கையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் தங்கமே. வீரத்தால் வீழ்ந்தால் பரவாயில்லை, துரோகத்தால் வீழ்ந்தால் மீண்டு வந்து துரோகி முன் துரோகியை விட நீ சிறப்பாக வாழ்ந்து காட்டணும். அதை விட்டுட்டு கூனி குறுகி உட்கார்ந்திருந்தால் எப்படி வாழ்க்கை வாழ முடியும்? உன் வாழ்க்கையில் நல்லதும் நடந்திருக்கும், கெட்டதும் நடந்திருக்கும். உன் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள் நடந்தால் புத்தகத்தை மூடாதே. அடுத்த புத்தகத்தை திருப்பி, அடுத்த பக்கத்தை திருப்பி ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கு. புத்தகத்தை மாற்றாதே. மாற்றங்கள் ஏற்படும் நிச்சயமாக. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். ஆனால் ஒன்று தங்கமே, வாழ்க்கையில் அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கோ. எத்தனையோ அளவில்லாத இன்பங்கள் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றன என்பதையும் நீ தெரிஞ்சுக்கோ. வாழும்போது வாழ்க்கையில் என்னென்ன சம்பாதிக்கிறாயோ அத்தனையும் சேமித்து வச்சுக்கோ. தள்ளாடு வயது தள்ளாடும் வயது வரும் முன்பு உனக்கென சேர்த்து வச்சுக்கோ. தனித்து விட்டாலும் மனம் தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து யாருடைய தயவும் இல்லாமல் நீ சந்தோஷமாக வாழ்வாய். வாழ வைக்கும் அந்த சேமிப்பு. கண்மணியே, நீ வாழ்க்கை வாழும்போது வேறு எதையும் சிந்திக்காதே. உடைந்த கண்ணாடியை எளிதில் ஒட்ட வைக்க முடியாது தானே? அதுபோல்தான் சில உறவுகளை முடிந்தவரை உடையாமல் பார்த்து கொள்ளுங்கள் உன் உறவுகளை. வாழ்க்கை வாழும்போது நாலா பக்கமும் சுற்றி முற்றி பார்த்து எந்த பக்கத்தில் போகணும், எந்த பக்கத்தில் போகக்கூடாது, இந்த பக்கத்தில் இது நடக்கிறது, அப்போ இந்த வழி தேவையா என்பதையெல்லாம் ஆராய்ந்து செய்துதான் போய்கிட்டே இருக்கணும். சேமிப்பும் இருக்கணும், செலவும் இருக்கணும். யார் யாருக்கு உதவ வேண்டுமோ அவர்களுக்கும் உதவணும். உறவுகள் வருவார்கள் போவார்கள், எதிரிகள் வருவார்கள் போவார்கள், நட்புகள் வரும் பிரியும், எல்லாம் இருக்கும். நீ வாழும் வாழ்க்கையில் கவனமாக வாழ்ந்துக்கும். நாலு திசைக்குள்ளும் எந்த திசையில் போனால் இந்த நேரத்திற்கு நல்லது என்று யோசித்து முடிவெடு. கொஞ்சம் அமைதியாக மட்டும் இரு. ஏன்னா அமைதியை இழக்கும் வகையில் உனக்கு நிறைய நடக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அமைதி மட்டும்தான் உன்னை காக்கும். நீ அமைதி என்பது சொற்கள் இல்லாத வார்த்தைகள் மட்டுமல்ல, கண்களில் இருந்து வெளிவராத கண்ணீர் துளிகளும் தான். சொல்வது புரிகிறதா? எதையும் ரொம்ப பெருசாக யோசிக்காதே தங்கமே, பார்த்துக்கலாம்னு போய்கிட்டே இரு. நீ வாழும் இந்த உலகத்தில் மீண்டும் நீ பிறப்பாய் என்பது நிச்சயம் கிடையவே கிடையாது. மீண்டும் அம்மா, அப்பா, சகோதரர்கள், சகோதரிகள், நண்பர்கள், உறவு என்பது வருவது இல்லவே இல்லை. எனவே உன்னை சுற்றி உள்ளவர்களை ஆழமாக நேசிச்சு விடு. வாழும் வாழ்க்கையை கொண்டாடி அழகாக வாழ்விடு. ஏன்னா எல்லாம் நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகத்தான் ஆவாய். உன் மனசிடம் சொல்லிப்பார், கண்டிப்பாக புரியும். என்றும் உண்மையை மட்டும்தான் நீ பேசணும். உண்மை ஊமையாகி உறங்கி போனால் பொய் சலங்கைகள் கட்டி சாலையில் ஆடிவிடும் தங்கமே. ஒருவர் செஞ்ச உதவியை நீ திருப்பி தரலாம், ஆனால் அதற்காக அவர் செலவழித்த நேரத்தை உன்னால் திருப்பி தர முடியுமா? முடியாது. நீ முயற்சி செய். முயற்சி உடையவனின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. புதைத்தாலும் மரமாக முளைத்து எழுந்து நிற்கும். அப்படிப்பட்டவன் தான் மனிதன். பக்குவப்பட்ட மனமும் மரத்து போன மனமும் எந்த உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. அதுதான் உணர்வு தங்கமே. நீ தொலைத்ததை தேடு, தப்பில்லை. ஆனால் உன்னை தொலைத்துவிட்டு போனவர்களை மட்டும் தேடாதே, அது பயனில்லாதது. நான் சொல்வது புரிகிறது தானே?
காசு பணம் இல்லை என்றாலும் தேவையான உறவுகளை மட்டும் வச்சுக்கோ. யாரையும் முழுவதும் சார்ந்து இருக்காதே. யாரையும் நம்பி வாழாதே. உன்னை நம்பி வாழ பழகு. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போய் விடுவாய். கஷ்டங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். நீ அதை கடந்து சென்று கொண்டே தான் இருக்கணும். அவ்வளவுதான் வாழ்க்கை. இப்ப காலத்து சகுனிகளையும் பார்த்து தெரிஞ்சுக்கோ. நம்ப வைத்து ஏமாற்றுவார்கள். அதிக வதந்திகளை பரப்பிக்கொண்டே இருப்பார்கள். சதி பண்ணி வீழ்த்த துடிப்பார்கள். கூடவே இருந்து குழிக்குள் தள்ளிவிடுவார்கள். உன்னை சிக்கலில் தள்ளிவிட்டு பொம்மை போல் நிற்பார்கள், ஒன்றும் தெரியாதது போல். மற்றவர்களின் வாய்ப்புகளை தவறான வழியில் பறிக்க நினைப்பார்கள். வெற்றிக்காக முன்னேறும் போது உனக்கு சில தடங்கல்களையும் தடையூறுகளையும் ஏற்படுத்துவார்கள். அவரவரின் தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறார்கள். இப்போது உள்ள நவீன கால சகுனிகள் இவர்கள். கவனமாக வாழ்ந்துவிடு உன் வாழ்க்கை. ஒன்றாக பிறக்கப் போவதில்லை. சொந்த பந்தங்களோடு இருப்பது ஒரு வரம்தானே. மண்ணில் இறக்கப் போகிறவே தவிர மீண்டும் மண்ணில் யாரும் ஒன்றாக நிச்சயமாக பிறக்கப் போவதில்லை. பயப்படாதே. பயந்தால் அடுத்த அடி நகர முடியாது. வியப்படைந்து ஆச்சரியப்பட்டால் அடுத்த நொடி கடக்க முடியாது. ஆக பயம், வியப்பு, ஆச்சரியம் இந்த இரண்டுமே ஆபத்து தான். பிரச்சனையை கடக்க முயற்சிக்கோ. அதற்கான வேலையை மட்டும் பார். இப்போது உன் திருச்செந்தூர் முருகன் ஒன்று சொல்கிறேன் கேள். உன் தாய் தந்தையை நன்றாக வச்சுக்கோ. தாங்கி பிடிக்க தாயும் தூக்கி நிறுத்த தந்தையும் இருக்கும் வரை எந்த உறவும் வீழ்ந்து போகவே போகாது. என் பிள்ளையான நீ இந்த திருச்செந்தூர் முருகன் சொல்வதை கேட்டு திருந்துவாய் என்று நினைக்கிறேன். திருந்தவில்லை என்றால் வாழ்க்கையின் அடுத்தடுத்த கட்டத்திற்கு அடிபாதாளத்திற்குத்தான் செல்ல முடியும். நீ என் பிள்ளை, தங்கப்பிள்ளை, செல்லப்பிள்ளை, என் பேச்சை கேட்கும் பிள்ளை. நிச்சயம் என் பேச்சை கேட்டு எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை நம்மிடம் இருந்து விட்டுக்கொள்ள வேண்டும் என்று தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. உனக்கு நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயமேன். ஓம் சரவண பவ.